வணக்கம் நேயர்களே, நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயலலிதாவும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஒரு மூத்த தலைவர்கள் நிறைய பேர் முரண்பட்டு வெளியே போயிருக்காங்க, கடுமையா விமர்சிச்சிருக்காங்க, திரும்ப அவங்கள கட்சியில இணைச்சிட்டாங்க. அது வந்து ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவரோட பண்பு, ஒரு தலைவரோட பண்பு அப்படிதான் இருக்கணும். ஆனா எடப்பாடி வந்து தொடர்ந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு, நீக்கிட்டு அவங்களாலதான் கட்சி தோத்துது அப்படிங்கிற ஒரு பழியவும் போடுறாரு, துரோகிகள் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றாரு. ஈவன் 21 எலெக்ஷன் லாஸுக்கு துரோகிகள் இருந்தது தான் காரணம் அப்படின்ட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டியை தள்ளுறாரு. அவரோட கேரக்டரை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலி
துரோகிகள் இருந்துதான் காரணம்னா அதுக்கு பிறகு ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கணும்ல.
ம், ம்.
அதாவது எம்பி தேர்தலில் ஜெயிக்கிறது கஷ்டம். 6 எம்எல்ஏனா ஒரு எம்பி. ஸோ எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிக்கிறதும் 6ல் ஒரு பங்கு.
ம். ம்.
உள்ளாட்சி தேர்தல் அப்படி இல்லையே. உள்ளாட்சி தேர்தலில் ஏராளமான யூனியன்கள் இருக்கு, ஒன்றியங்கள் இருக்கு, ஏராளமான பதவிகள் இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதுங்கிறது கம்பேரிட்டிவ்லி நம்ம லோக்கலாக இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் எளிது தானே.
ஆமா.
அதிமுக ரிபல் லீடர் உள்ளாட்சி தேர்தல் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கல்ல.
ஜெயிச்சிருவாங்க.
திமுக ரிபலாக இருக்கவங்க உள்ளாட்சி தேர்தல் நடந்தால் ஜெயிச்சிருவாங்க.
ஜெயிச்சிருவாங்க.
இப்போ உள்ளாட்சி தேர்தலையும் வெற்றி பெறல இல்லை, அப்போ வெறும் துரோகிகளால் தான் நாங்கள் தோத்தோம்னு சொல்றதுல அர்த்தம் இல்லையே.
ம், ம்.
எடப்பாடியோட பிரச்சனை என்னன்னாங்க, அவர் இன்னமும் ஒரு கான்பிடென்ட் லீடரா இல்லை, ஒரு ஸ்ட்ராங்மேனா இருக்காரு. கான்பிடென்ட்டா நம்ம தலைவர், நம்ம வச்சு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க, நம்மளை எதிர்த்து யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அது நம்மளை பாதிக்காது.
ம், ம்.
தலைவனுக்கான தன்னம்பிக்கை அதுதானே.
ம், ம்.
அது இல்லைங்கும் போது சிக்கல் வருதுல்ல.
ஆஃப்டர் ஜெயலலிதா டெத்து ஏடிஎம்கேல அணு அசைஞ்சாலும் அதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் உண்டு. இப்போ செங்கோட்டையனோட வெளியே வந்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு பிஜேபி பின்னணி இருக்குதா? ஏன்னா அதிருப்தி தெரிவிச்சுட்டு அவர் உடனே போய் டிடிவியோ ஓபிஎஸ்ஸையோ பார்க்கல, டெல்லி போய் அமித்ஷாவையும் பாஜக தலைவர்களையும் தான் பார்க்கறாரு. இந்த மூவ்மெண்ட்லையும் பிஜேபி பின்னாடி இருக்கிறாங்களா சைலண்ட் பிளேயரா?
ரொம்ப காலமாகவே பிஜேபி இருக்கு.
ம், ம்.
2017 அந்த ஓபிஎஸ் மீண்டும் இணையும் போது தொடர்ந்து புதிய தலைமுறை நேரலையில் நான் இருந்திருக்கேன்.
ம், ம்.
முதல் தடவை ஓபிஎஸ் இந்த இணைய போறார் இணைய போறாருன்னு சொல்லி வரவே இல்லை அவர் பிராக்டிக்கலா.
ம், ம், ம்.
ரெண்டாவது தடவையும் இணைய போறார் இணைய போறாங்க, வரவே இல்லை. சரி வரமாட்டார் போல இருக்குன்னு தான் நாங்கள் நினைச்சோம் அந்த லைவ் அரங்கத்துல இருந்து.
ம், ம், ம்.
ஆனால் கடைசியில் அவரை எப்படி இல்லாமல் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போனாங்க.
ம், ம்.
கவர்னர் மாளிகையில வச்சு இணைப்பு நடந்தது. பச்சையா தெரிஞ்சது அது. வித்யாசாகர் ராவ் வந்து ரெண்டு பேர் கையையும் பிடிச்சி உயர காட்டியெல்லாம் ரொம்ப புலகாங்கிதப்பட்டாரு.
அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸே தெளிவாகவே சொன்னார், பிரதமர் கேட்டுக்கொண்டதால தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். அப்பவுமே அரேஞ்ச்மெண்ட் என்னன்னா, நான் வந்து கட்சியை பார்த்துக்கிறேன், அவர் ஆட்சியை பார்த்துக்கிடட்டுங்கிறதான் அரேஞ்ச்மெண்ட்டு. ஆனால் கட்சியிலையும் வந்து அவர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஈக்குவல் போஸ்டிங் வாங்கினாரு. ஆட்சியிலேயே அவர் சிஎம்மாக தொடர்ந்து நான் தான் துணை முதலமைச்சரானேன். ஸோ அப்போவே வந்து அது ஒரு அன்ஈக்குவலான ஏற்பாடாக தான் நான் ஃபீல் பண்ணேன். இருந்தாலும் பிரதமர் சொல்கிறாரு, நம்ம என்ன செய்ய முடியும்னு தான் இருந்தேன். இதுதான் அவர் சொன்னது. அது பிறகு 2019 வந்து பிஜேபி கூட்டணியில் தான் அதிமுக தொடர்ந்தது. இப்போ கூட செங்கோட்டையன் என்னங்க சொல்கிறாரு, பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் 2024.
அதுல
2024லே வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த பிஜேபியோட கூட்டணி கிடையாது, 24லையும் கிடையாது, 26லையும் கிடையாது, 29லையும் கிடையாதுன்னு சொன்னாரு. இதை விட வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய அநீதியை வந்து இழைக்க முடியுமா?
அநீதி இழைக்க முடியும்.
அவ பிஜேபிக்கு அநீதி இழைக்கப்பட்டா என்ன, இழைக்கப்படலைன்னா என்ன, அப்படித்தானே கேட்டாரு செங்கோட்டையன்.
ம், ம்.
ஆக செங்கோட்டையனும் பிஜேபி கிடைக்கணுக்கு தான். அப்ப பிஜேபியோட மெசினேஷன்ஸ் இதை பற்றியெல்லாம் வந்து அதிமுக இருக்க தலைவர்களுக்கு தெரியாதானா? தெரியும். ஒவ்வொரு மாநிலத்திலையுமே பிஜேபி அந்த மாநிலத்துக்குள்ளே எப்படி வளருது அப்படின்னா, ஏதாவது ஒரு கட்சியை வந்து சுவாலோ பண்ணி தான், ஏதாவது ஒரு கட்சியை விழுங்கிடுவாங்க, கூட சேருவாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு எடுத்துருவாங்க.
ம், ம்.
அதிமுகவுக்கும் அந்த கைது தான் ஏற்படுங்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவுட் ஆஃப் கம்பல்ஷன் வந்து அதில் அவங்களுக்கு ஹிடன் ரீசன்ஸ் இருக்கு.
ம், ம்.
அந்த ஹிடன் ரீசன்ஸ் காரணமாக தானே ஒட்டிட்டு இருக்காங்க.
ஏன் யாருமே பிஜேபியை எதிர்ப்பு தெரிவிச்சு அதிமுகல இருந்து வெளியே வர மாட்டேங்கிறாங்க? எல்லாருமே வந்து பிஜேபி கிட்ட சரணடைகிற போக்குல தான் இங்க இருந்து வெளியே வர்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஈவன் ஓபிஎஸ் ரொம்ப ராஜ விசுவாசியா இருந்தாரு பிஜேபிக்கு, ஆனா கடைசி அவரை கழட்டி விட தான் செஞ்சது. அப்படி இருந்து இவங்க எப்படி திரும்ப திரும்ப பிஜேபியவே நம்புறாங்க?
ராஜ விசுவாசிகளோட பிரச்சனை என்னன்னா, ராஜா இருந்தால் சவுக்கு எடுத்து அடித்தா கூட இவங்க வாலாட்டிட்டு தான் இருப்பாங்க. அதான் ராஜ விசுவாசிகளோட பிரச்சனை.
ம், ம்.
விசுவாசம் யாருக்கு இருக்கணும்னா கட்சிக்கு இருக்கணும். கட்சி விசுவாசிகளாக இருந்தால் இந்த பிரச்சனை வராது. ராஜாவுக்கு எதுக்கு விசுவாசமா இருக்கணும்?
ம்.
ஏன் விசுவாசமா இருக்காங்கன்னா சொந்த ரீசன்ஸ் தாங்க. இடி பயம், சிபிஐ பயம், ஐடி பயம், இப்படி இந்த பயம் தான் காரணம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
என்ன அதாவது ஜெயலலிதா காலத்திலேயே கடைசியில் வந்து பிஜேபியோட உறவே கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம், ம்.
எந்த காலத்துலையும் பிஜேபியோட உறவு கிடையாது.
ம்.
2014 தேர்தலில் கிடையாது. மோடியே வந்து எவ்வளோ கேட்டு பார்த்தாரு, நோ. மோடியா லேடியா கேள்வி அப்போ தான் வந்துச்சு.
ம்.
2016 சட்டமன்ற தேர்தல் யார் வேணாலும் கூட்டணிக்குவாங்க, ரெட்டை இலையில நில்லுங்க.
ம்.
ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் ரெட்டை இலை தான் உயர்வு.
சரி.
அப்பவே அவங்க அந்த பதாகையை உயர்த்தி பிடிச்சாச்சு. ஸோ பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லை. 2016 கடைசி ஜெயலலிதா மரணம். அப்புறம் பிஜேபி எதிர்ப்பு, இப்படி தான் இந்த தமிழ்நாடு அரசியல் இருந்துச்சு. 122 எம்எல்ஏ தான் எடப்பாடி பழனிசாமிக்கு.
Edappadi Palaniswami RK Nagar 1.0 election own candidate போட்டாங்க, பிஜேபியும் கேண்டிடேட் போட்டுச்சு. 1.0 எலெக்ஷன் வந்து கேன்சல்டு. அப்போ வந்து விஜயபாஸ்கர் வீட்டிலேருந்து கத்த கத்தையாக ஆவணத்தை தூக்கி காம்பவுண்ட் சோருக்கு அப்பால எரிஞ்சு அதெல்லாம் வீடியோ காட்சிகளாகவே நம்ம வந்து நேரடியாக நேரலையில் எல்லா டிவிலையும் வந்துச்சு.
ம்.
பெரிய அளவுக்கான முறைகேடுகள்னாங்க. அதனால தான் தேர்தல் ரத்து. இது வரைக்கும் அந்த முறைகேடுகள் பேரில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு சொல்லுங்க? எவ்வளோ பெரிய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திருத்த போகிறோம், புனிதப்படுத்துவதுதான் எங்கள் லட்சியம்னு சொல்கிறாங்களே, ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அவ்வளோ பெரிய தவறுகள் நடந்ததாக அவங்களே சொல்லித்தான் வாக்காளர் பட்டியலில் திருத்துறதுக்கு முயற்சி செய்கிற தேர்தல் ஆணையமே தான் தேர்தலையே ரத்து பண்ணுச்சு. அப்புறம் திருப்பி அடுத்த தேர்தல் நடக்கும்போது அதே டிடிவி சுயேட்சையாக போட்டி போட்டு அங்கே ஜெயிச்சாரு. அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா நடவடிக்கை எடுத்தால் திருப்பி அது வந்து அதிமுகவை தான் பாதிக்கும். ரொம்ப சிம்பிள் தானே. விஜயபாஸ்கர் பேரில் குற்றச்சாட்டு. அது பிறகு 18 எம்எல்ஏக்களோட டிடிவி வெளியில் போனார். 122ஓட ஓபிஎஸ் சேர்ந்தார். 18 வெளியில் போகுது. 18 வெளியில் போகும்போதே 122க்கு வந்து மெஜாரிட்டி இல்லாமல் போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மெஜாரிட்டி இல்லைங்க.
இல்ல.
அப்புறம் கஷ்டப்பட்டு ஓபிஎஸ்ஸை சேர்த்து விட்டாங்க.
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் சேர்க்கும் போதும் அவர்கிட்ட இருந்து 11-12 எம்எல்ஏக்கள் தான், 18 பேரை ஈடுகட்டலை அது. ஸோ மெஜாரிட்டி இல்லாத அரசாக தான் 2019 வரைக்கும் தொடர்ந்தது. அப்போ எல்லா மாநிலங்களையும் இப்படி ஒரு நிலைமை வந்தால் உடனே பிஜேபி கவர்னர்கள் உடனடியாக வந்து சட்டமன்றத்தை கூட்டுங்க, நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வாங்கன்னு கம்பல் பண்ணியிருப்பாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் என்ன கம்பல் பண்ணாங்க? ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் மெஜாரிட்டி இல்லாத ஆட்சி தாங்க நடந்தது.
ஆமா. ஆ.
2019 தேர்தல் வருது, மக்களவை தேர்தல் வரும்போது 18 சட்டமன்றத்துக்கும் இடைத்தேர்தல், 18ஓடு சேர்ந்து இன்னொரு 4 இடைத்தேர்தல் நேச்சுரலாக வந்துருச்சு. ஆக மொத்தம் 22. 22 இடைத்தேர்தலில் 10 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்றால் ஆட்சி தொடருங்கிற நிலைமை. அப்போ தான் அந்த கூட்டணி ஒப்பந்தம் போட்டாங்க. பாமக ஒதுங்கிடுச்சுங்க. அதில் பாமக கம்பல்சரியாக போட்டி போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2-3 தொகுதி போயிருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு 9 தொகுதி கிடைச்சது, 13 தொகுதி திமுக கிடைச்சது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எல்லாரும் எல்லா துரோகிகளும் ஒன்றா இருக்கும்போதே இதான நிலைமை.
ம். ம்.
9 தானே காப்பாத்துச்சு. அப்போ 1.25 வருஷமா மெஜாரிட்டி இல்லாத அரசு எடுத்த முடிவுகள்லாம் அது எப்படி சரியா வரும்?
ஆமா.
அது ஜனநாயக விரோதம் இல்லையா? ஆக பிஜேபியோட ஆதரவு தயவுல தான் அது ஓடிச்சுங்க. செங்கோட்டை அதைத்தான் மறைமுகமாக சொன்னாரு, அவங்க ஆதரவு இல்லாமல் நம்ம என்ன செஞ்சிருக்க முடியும், அவங்களுக்கு முக்கியமான 2024 தேர்தலில் நீங்க கைவிட்டுட்டீங்க, அது ஓப்பன் அட்மிஷன் தானே, அது அட்மிஷன் ஆஃப் கில்ட்டு.
ம். ம்.
அப்போ நேச்சுரலாக வந்து இதில் பிஜேபி இருக்குன்னு சொல்றது அது என்னங்க, தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் பிஜேபி தான் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இல்லை, இருக்கு, பார்த்தாலே தெரியுது, அவ்வளவுதான்.
இருக்கு.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட வந்து இவங்க 3 பேர் சந்திப்பை பத்தி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு நல்ல கேள்வி, அதை பத்தி நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்ட்டு கடந்து போயிட்டாரு. உட்கட்சி விவகாரம், அதுல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லலை, இல்ல வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கருத்தும் சொல்லலை. இது வந்து அவர் டிப்ளமேட்டிக்கா பதில் சொல்றாருன்னு பார்க்கணுமா, இல்ல இது மூவ் ஆகுறத பொறுத்து அவங்க கேமை மூவ் பண்ணுவாங்களா எப்படி?
பேர வலிமையை பெருக்கிடுவாங்க. அதிமுகவுக்கு தான் இது நஷ்டம். இப்போ இன்னைக்கு பிஜேபிக்கு இவ்வளோ சீட்டு தான் எலிஜிபிலிட்டி அப்படின்னு நமக்கு ஒரு கணக்கு தெரியும் இல்லைங்களா?
ம், ம்.
அதுக்கு டபுளாக கேட்பாங்க.
ம், ம்.
சரி, இதே நயினார் நாகேந்திரன் இதுக்கு முன்னாடி அதே பதவியில் இருந்த அண்ணாமலை என்னங்க பண்றாரு?
ம்.
இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கும்போது நேரா டிடியை வீட்டில் போய் பார்த்தார்ல, வீட்டில் போய் பார்த்தார்ல.
ம், ம், ம். போய் பார்த்தாரு.
அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? எங்கள் உட்கட்சி பிரச்சனை ஏன் தலையிடுறீங்கன்னு கேட்டாரா?
ம், ம்.
சரி, செங்கோட்டையன் நிர்மலா பார்த்தாங்க, நிர்மலாமா பார்த்தாங்கல்ல, அமித்ஷா ஐயா பார்த்தார்ல.
கேட்கலாம். ம், ம்.
ஏங்க ஹரித்வார் போக போகிறேன், மன அமைதிக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஃப்ளைட்டை திருப்பிக்கிட்டு நேரா டெல்லிக்கு போயிட்டாரு.
<laughs>
அதான் வார்த்தை தானேங்க.
ம், ம்.
அமித்ஷா வீட்டில் தான் அவருக்கு அமைதி கிடைச்சிது.
ம்.
அது பிறகு அவர் கட்சிகளை தொடரத்தான் செஞ்சார். பிஜேபி இருக்குங்கிறது அதில் சந்தேகமே கிடையாது. ஏன் இருக்கு இதுதான் கேள்வி. ஏன் பிஜேபி இதில் தொடருது அப்படின்னா, நம்பர் 1 பேர வலிமை கூடும், கூடுதல் தொகுதியே கேட்பாங்க. குறிப்பாக வந்து அவங்க அவங்களுக்கு செல்வாக்குள்ள தொகுதியில் கேட்பாங்க. கோயம்புத்தூர் நீலகிரியே கேட்பாங்க. நீலகிரி அங்கே வந்து அவங்க அதிக தொகுதிகள் கேட்பாங்க. அதிமுக கொடுக்கலைன்னா அதிமுக இடைஞ்சல் வரும். அப்புறம் ரெட்டையிலையை காட்டி மிரட்டுவாங்க. வழக்குகள் இருக்குது. இப்போ செங்கோட்டையன்னு ஒரு வழக்காடியாக மாறுறாரு. எத்தனையோ வழக்குகள், அதில் செங்கோட்டையன் வழக்கும் சேரப்போகுது. இப்போ செங்கோட்டையனுக்கு நோட்டீஸ் கொடுக்காம அவரை பதவியை தூக்குனது, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்குனது நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு அகேன்ஸ்ட், அது எல்லாருக்கும் தெரியும். உட்கட்சி விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிடுறது இல்லைங்க, அது பொதுவாக கடைப்பிடித்து வராங்க. இல்லைங்க நேச்சுரல் ஜஸ்டிஸ் தான் பெருசு அப்படின்னு நீதிமன்றம் முடிவெடுத்தா அதுக்கு தடை கொடுத்துருவாங்க. ஆக இது எல்லாமே அதிமுகவுக்கு சரிவு தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பலவீனப்பட்ட மாதிரியே ஒரு தோற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதிமுகவுக்கு பலவீனப்படலைங்க, பலமாக தான் இருக்கு. ஆனால் கூட்டணி கட்சிகள் வந்து போட்டி போட்டுட்டு வந்தாதான் ஒரு கட்சி பலவீனமாக இருக்கா பலமாக இருக்கான்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
சின்ன சின்ன கட்சிகள்லாம் உடனே வருங்க, அவங்களுக்கு ஒரு சீட் ரெண்டு சீட்டு தான் இலக்கு.
ம்.
அப்போ மிக இயல்பாக அவங்க வந்து அதிமுகவுக்குள்ள வரணும். ஏன்னா திமுகவில் இடம் இல்லை.
அதுக்காக தான் திமுக ஓபன் பண்ணுது. இல்ல இல்ல நாங்க இடம் தர்றோங்குது, போயிடாதாங்குது.
ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி விடுது.
திமுக கூட்டணி விஸ்தரிக்கப்படுன்றார்கள். அங்க எங்க இடம் இருக்கு? முதலமைச்சர் சொல்றாரு இடம் இல்ல, ஸ்டாண்டிங்ல தான் போகணும் பஸ்ல. ஆனா அவர் சொல்றாரு. அப்ப ஏன் யாரும் போயிட வேண்டாயா அப்படிங்கிற ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சமிக்கை. அதிமுகவோட பிரச்சனை என்னன்னா, அவங்க இருக்கிறவங்கள காலி பண்ணி அனுப்புறாங்க. இப்ப அன்வர் ராஜா எங்க இருக்காரு? திமுகல இருக்காரு. மைத்ரேயன் எங்க இருக்காருங்க? மைத்ரேயன் எங்க திமுகவுக்கு போகணும்? போயிட்டாரு. அப்ப பலரும் போயிடுவாங்க. செங்கோட்டையன் மாதிரியானவர்கள் போக மாட்டாங்க. என்னன்னா கட்சியோட சீனியாரிட்டி இருக்கு, ஃபைட் அவுட் பண்ணுவாங்க. எது எப்படி இருந்தாலும் 2026 தேர்தல் தானே, இதுக்கெல்லாம் முடிவுரை இன்னும் சில மாதங்கள் தானே. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட பலம் வந்து அதுல தெரிஞ்சிடும்.
சார், ஆக்சுவலி இப்போ அண்ணாமலை வந்து ஒரு மாதிரி குவைட்டாவே இருக்காரு. அவர் வந்து இப்போ செய்தியாளர்கள் கேட்கறாங்க தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு அது வலிமையா இருக்கு அப்படிங்கிற பதில் அவர் சொல்லல. மாறா ஒரு சில மாதங்கள் நாம பொறுத்திருந்து பார்க்கணும் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவரு இந்த 3 பேர் சந்திப்பையும் மறைமுகமா குறிப்பிட்டு பேசுறாரு. அவர் வந்து புது கட்சி இல்ல மறுபடியும் இந்த மக்கள் இயக்கம் அந்த மாதிரியான ஐடியால இருக்காரா, இல்ல பிஜேபி அணியை எதுவும் குழப்பி விடணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இருக்குதா?
பொதுவாக தனிப்பெரும் தலைவர்களாக யார் உருவானாலும் தேசிய கட்சியில அவங்க வந்து சர்வே பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு செல்வாக்கு வளர்ந்துருச்சு ஒரு தலைவருக்குன்னா அவரை காலி பண்ணிடுவாங்க. இது காங்கிரஸ் கட்சியும் இப்படிதான். அப்போ அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தலைவர்களில் ஒருவராக வளரணும்னா பிஜேபி நிச்சயமாக அதுக்கு வழி கொடுக்காது. பிஜேபி தலைவர்னா சப்ஜெக்ட் டு சேஞ்ச் தான். இன்னைய தேதிக்கு அண்ணாமலை தலைவர் இல்லை. நாளைக்கு ஏதாவது அவருக்கு நேஷனல் போஸ்டிங் கிடைக்குமா? அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. கிடைக்கும், கிடைக்காமலும் போகும். ஆனால் நீங்கள் தொடரணும். அப்போ அண்ணாமலை காலப்போக்கில் வந்து இர்ரெலவெண்ட் ஆயிடுவார். அது அவருக்கும் தெரியும், அந்த ஆபத்து தெரியும். தனி கட்சி தொடங்கி நடத்தணும், அது ரொம்ப கடினமான ஒரு பணி, அது சாமானியமான வேலை இல்லை.
பிஜேபி அலோவ் பண்ணுமான்னு தெரியாது.
பிஜேபி அலோவ் பண்ணுமாங்கிறது கஷ்டம். அண்ணாமலை வந்து அண்ணாமலை மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதெல்லாம் வந்து பிஜேபி மத்திய அரசாங்கம் எல்லாமே அவங்க பவர் பூரா டெல்லி கையில தானேங்க.
இருக்கு.
அப்போ அவங்க எப்படி வேணாலும் எடுப்பாங்க. அப்போ அவரையும் வந்து துரோகி லிஸ்ட்ல சேர்த்துருவாங்கல்ல உடனடியாக. ஸோ அந்த முடிவுகள் வராது, இப்போ உடனடியாக வராது. அப்போ அண்ணாமலைக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கதாக அவர் சார்ந்தவர்கள் சொல்றாங்க. அதை நான் மறுப்பதற்கெல்லாம் இல்லை. நானே கூட அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குங்கிற ஒரு யூகம் எனக்கு உண்டு. ஆனால் அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம்தான் நான் கருதுறேன்.
அண்ணாமலை பேசுறதெல்லாம் அவரே பேசுறதா, இல்ல பிஜேபி ஹைகமாண்ட் வந்து எடப்பாடி பழனிசாமியை சைட்லைன் பண்றதுக்காக அண்ணாமலை பேசுறதை என்கரேஜ் பண்றாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல, அப்படியான வாய்ப்பு இருக்கதா எனக்கு தெரியல.
எனக்கு தெரியல.
ஏன்னா அதிமுக கூட்டணி, பிஜேபி அதிமுக கூட்டணி வலிமையா இருந்தா தானே பிஜேபிக்கு நல்லது.
நல்லது. ஓகே.
அவங்க சீட்டை மட்டும் கூட வாங்கி என்னங்க பிரயோஜனம்? ஜெயிக்கணும்ல.
பொட்டன்ஷியலான கேண்டிடேட்ஸ் பிஜேபிக்கு பெருசா கிடையாது.
இல்ல, ஈவன் அதர்வைஸ் வந்து ஜெயிக்கணும்ல. இப்போ வானதி அம்மாவே இருக்காங்க, அவங்க ஜெயிக்கணும்ல.
ஜெயிக்கணும்.
அப்போ அதிமுக ஓட்டு வேணும்ல, அதிமுக ஓட்டு இல்லாமல் எப்படி ஜெயிக்க முடியும்?
வேணும். ஜெயிக்க முடியாது.
கீழே கட்சிக்காரன் வந்து கலகலத்து போயிடுவான்ல.
செங்கோட்டையனோட நீக்கம் அதிமுக தொண்டர்களை கொஞ்சம் டயர்டாக்க தானே செஞ்சிருக்கும். எப்படி பாக்குறீங்க நீங்க?
நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம் தான். அவங்க எந்த அளவுக்கு இதை எடுத்துட்டு போக போறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ செங்கோட்டையன் வழக்குன்னு சொல்றாரு, வழக்குல எல்லாம் ஒன்றும் பெரிய உடனடி நிவாரணத்துக்கு வழி இல்லை.
ம். ம். ம்.
அப்ப இந்த இவங்க சேர்ந்து ஊர் ஊரா போகணும், அதிமுக தொண்டர்கள் மத்தியில கண்ணீர் விட்டு கதறணும், எங்களை நீக்கினது தப்புன்னு சொல்லி அந்த அளவுக்கு அக்ரெசிவான ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க.
ம்.
ஏன்னா மைல்டு மேனர் லீடர்ஸ், நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அவங்க மைல்டு மேனர் லீடர்ஸ் தான்.
ஆமா.
அது வந்து நம்ம ஒரு வாரம் 2 வாரம் அல்லது இந்த மாசம் பூரா பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.